வணக்கம் ஏற்கனவே சுரேஷ் சந்திரன் டீம் சொன்ன மாதிரி திருமணத்துக்கு அனைவரையும் அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அனைவரும் அழைக்கக்கூடிய நேரமும் காலமும் அது எங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும் நான் ஏன்னா ஒரு புறம் தேர்தல் சென்று வந்தோம் அதன் பிறகு ஒரு குறுகிய காலத்தில் எல்லாரையும் கூப்பிட்னா எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே எனக்கு சொந்தங்கள் எல்லாருமே நண்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க எல்லாரையும் கூப்பிடுற ஒரு சூழ்நிலை இல்லாதனால முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரர் அதாவது நானும் உங்களில் ஒருத்தன் தான் பத்திரிகையாளராக இருந்து தான் நானும் கலைவலுக்கு வந்திருக்கேன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றதை சுரேஷ் சந்திரனை சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக உங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அது இன்றைக்கி வந்து சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சு உங்களுடைய அன்பு ஆசை இன்றைக்கி வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அது இன்னும் நாளைக்கு அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம் இன்றைக்கி வந்து திருமணத்தை அங்கே எங்களுடன் கொண்டாட முடியாத சூழலை இன்று கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும் அதுதான் உடைய சூழல் அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் சந்திக்கு போகிறேன் நானும் உங்களை சந்தி இருபத்தெட்டாம் தேதி பல பேர் வந்து நீங்கள் தனியாக ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க குடும்பத்தோடு கூப்பிடலாங்க அதுக்காக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேரோட விருந்து வருது அப்போ அங்கேயும் நீங்கள் தான் இருப்பீங்க அப்போ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னால் தயார் ஒரு இருபத்தெட்டாம் தேதி டென்டேட்டிவ்லி ஃபிக்ஸ்டு அது அது கன்ஃபார்ம் ஆனப்பறம் மறுபடியும் உங்களுக்கு தகவல் வரும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கன்ற செய்தி அவங்களுக்கு சொல்லிட்டாங்க ஏன்னா நிக்க நான் நிக்க கூப்பிட்ட ஆரம்பிச்சிட்டேன் நிக்கல் லாக் சஜ் தேவா இருந்தாலும் நிக் ஹஸ் பீன் அ வண்டர்ஃபுல் பர்சன் நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண உடனே ஐ ரியி லைக் டு மஸ் அ பர்சன் தட்ஸ் மோர் இம்பார்ட்டன்ட் டுடே அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும் போது லக்ஷ்மி சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் தட் இட்ஸ் போத் ஆஃப் இமீடியட்லி தட் ஹேப்பன் வித் மீ தமிழில் சொல்லணும்னா நான் கண்டதும் காதல்ன்றது இட் ஹேப்பண்ட் வித் நிக் கான்சோ ஐ லைக் டம் எஸ் அ பர்சன் ரயானாக இருக்கட்டும் ரயானோட மித்துன் நான் மீட் பண்ணுவோம் சரி அப்போ என்னுடைய சிஸ்டர்ஸ் டாக்டர் கலாவின் ஷிகா டு மே மேரி டு மஞ்சு இவங்களாம் நான் சந்தித்தேன் திருமணத்துக்கு முன்னாடி அவங்கள சந்தித்து பேசும்போது மீ ஸோ மச் ஆஃப் வார்த் லவ் அஃபெக்ஷன் குடும்பமாக ஆனவர்களாக இருக்கும் போது வெந்தி ஐ லவ் த ஃபேமிலி அண்ட் ஐ திங்க் வாட் எவர் வி ஹர் கான் டூ இன் லைஃப் யுனைட் இட்ஸ் ஃபார் காஸ் அண்ட் த காஸ் இஸ் கோயிங் டு பி ஃபார் எவர் அண்ட் எவர் ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் அதனால் தான் விவ் ஜாயின் டா அண்ட் ஸோ மெனி திங்ஸ் மே பி செட் அண்ட் தென் என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனால் இறை அறுவலால் இருவர் வந்து சந்திக்கின்றனர் இருவர் வந்து மனமுடிக்கின்றனர் அது நடந்திருக்கு அது உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது இவர் நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய முப்பதாவது பிறந்தனால ரொம்ப சிறப்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க தேவராஜ் கரெக்டான தேவராஜ் ஆமான்னு சொல்லுங்கள் வந்து நெல்லையை மனு காமிச்சிடீங்க தேவி மணியை காமிச்சிடீங்க என் கூட பயணிச்சுங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் மோஷமாக இருக்கும் தேவி மணி எந்திரிச்சு அதான் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி என் குடும்ப உங்களுக்கு தெரியும் வலுவேற்பீன் வித்தியும் நீங்கள் என்னை உருவாக்கினவங்க சாதாரண ஒரு நடிகனாக ஒரு த தயாரிப்பாளர் வந்த என்ன ஒரு சுப்ரீம் ஸ்டார் என்ற லெவலுக்கு பேரை சூட்டிய தேவி மணிக்கு நன்றி ஏன்னா ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் சுப்ரீம் நிச்சது அவர் தான் ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி ஒரு சிறிய விருந்து உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்காக வேறு எதுக்காக இல்லைன்னு சொல்லி இன்றும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்